NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா rahu ketu peyarchi பற்றி தான் பார்க்க போகிறோம். rahu ketu peyarchi 2025. பொதுவாகவே வந்து பாருங்கள், ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் நகரக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் 9 கிரகங்களில் மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸ் நகரும். ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லுவாங்க, பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கிடையாது. பாம்பினுடைய தலைப்பகுதி தான் ராகு, பாம்பினுடைய உடல் மற்றும் வால் பகுதி தான் கேது. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. அது என்ன காரணம்னா, ராகு வந்து இருக்கிற இடத்த, அந்த ராகு கேது வந்து இருக்கிற வீட்டு அதிபதி போல் செயல்படுவாங்க. எப்பயுமே வந்து பாருங்கள், ஒரு வீட்டில் ராகுன்னுனாலும் அதுக்கு ஆப்போசிட் வந்து 180 டிகிரி 180 டிகிரி கேது நிற்பார். கேது எங்கே இருக்காரோ அதுக்கு 180 டிகிரி 180 டிகிரி ராகு இருப்பார். அவங்களுக்கு வந்து சொந்த வீடே கிடையாது. ராகு வந்து திருப்தியே படுத்த முடியாதுங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா, ராகுன்னு சொல்லும் போதே ஒரு பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா ஆசை தூண்ட வைக்கிற கிரகம், மாய வலையை விரிக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. கேது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த தடை பண்ணுவார். சிதைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கேது தான். தடை பண்ணுற கிரகமே கேது தான். பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறது, பெருசாக ஆசைப்படுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட அமைப்பு தான். அப்போ rahu ketu peyarchiங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கப்படுது. சரிங்களா? இப்போ sani peyarchi எந்த மாதிரி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் rahu ketu peyarchi. சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு வந்து ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அவங்க கூட ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் போலமே இப்படி மாறிடுவார் ராகு. பச்சோந்தி கிரகம்னு சொல்லுவாங்க. ராகு அப்படி தான், கேது அப்படி தான். நவகிரகங்களில் 9 கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்டுன்னா கேது தான். 9 கிரகங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்த பிளானட் வந்து பார்த்திங்கன்னா கேது தான். ஏன்னா அது கேது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் தசையை நடத்தும். ஒரு இடத்துல கேது நின்று சனியோட தொடர்பு செவ்வாயோட தொடர்புலாம் நடந்துருச்சுன்னா, கேது கிடச்சிருச்சுன்னா இருக்கிற இடத்த சிதைச்சு போயிட்டே இருப்பார். தடை பண்ணுற கிரகமே கேது தான். ராகு வந்து 18 வருஷம். ராகுக்கு வந்து ராகு மகாதசை வந்து பார்த்திங்கன்னா 18 வருஷம் தசை நடத்தும். ஒருத்தர் பெரிய பணக்காரனாக மாறணும், ஒரு மிகப்பெரிய செல்வந்தரனாக மாறணும், பெரிய ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்காருன்னா அவங்க ஜாதகத்தில் ராகு நல்லாயிருக்கும். ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோடீஸ்வரனாக ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பெரிய விஐபியோட ஜாதகம்லாம் பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும். ஒன்றுமே இருக்காதுங்க, ஒன்றுமே இருக்காது, கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது, நான் பிளாட்ஃபார்மில் நின்றுருக்கிற அந்த அளவுக்குலாம் இருப்பாங்க. லைஃப் அப்படி இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை வரும்போது ஆலையை மாற்றி விட்டுரும். ஒரு கோபுர உச்சி கொண்டு போய் உட்கார வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். கேது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் திசை நடத்தும். ஆன்மீகம், ஒரு சில பேர்லாம் பாருங்கள், அந்த ஆன்மீகத்தில் போய் ஈடுபாடு இருக்கிறது, சாமி நம்பிக்கை இருக்கிறது, தியானம் தவம் அந்த அந்த இதில் போய் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கேது திசையில் தான் நடக்கும். கேது வந்து இருக்கிற இடத்த சிதைச்சிருவார், தடை பண்ணுவார். ஒரு விரக்திக்குண்டான கிரகம் கேது தான். கேதுக்கு வந்து ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு கிரிப்பு இருக்காது.
ஒரு விரக்தி கேது கொடுக்கும். ராகு வந்து சுகபோகத்தை கொடுக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் அனுபவிக்கிறது, சுகபோக வாழ்க்கை, லக்ஸூரியான வாழ்க்கை, ஆசை தூண்ட வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். அப்போ ராகு கேதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான கிரகங்கள். அவர் யார் கூட சேர்ந்தாலும் அவர் போல் மாறிடுவார். எந்த கிரகத்தோட பார்வை விழுகுதோ அந்த கிரகத்தோட அப்படியே ராகு கேது பிரதிபலிக்கும். எந்த நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறோ அந்த நட்சத்திர அதிபதி போல் செயல்படுவாங்க. அந்த மாதிரி ராகு கேது பற்றி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது ராகு கேது. சரிங்களா? நம்ம 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இந்த rahu ketu peyarchi இருக்கும், என்னென்ன பலனை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி பொதுவாக வந்து பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்களோட குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ராசி சின்னமே தேளுங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வச்சுட்டு வெளியே பேசுகிறவங்களா தான் இருப்பாங்க. ரகசிய நடவடிக்கை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா தேள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்காது, ஏதோ செடி கொடி புதரில் அந்த மாதிரி தான் தேள் இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃப்ராங்காக வெளியே பேச மாட்டாங்க. இவங்க வாயிலிருந்து வந்தால் தான் உண்டு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. நண்பர்களுக்காக உதவி செய்கிறவங்க, நண்பர்களுக்காக தியாகம் பண்ணுறவங்க தான் இந்த தியாக மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. அது விருச்சிக ராசிக்காரங்கிட்ட நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துக்கு ராகு வந்துடுறாரு. உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு கேது வந்துடுறாரு. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். ஏற்கனவே ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார், பஞ்சமஸ்தானத்துக்கு சனி போயிருக்காரு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 8ஆம் இடத்து அஷ்டமஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அது ஒரு விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி நடக்கும். கும்ப ராசியில் இருக்க, அதாவது மீன ராசியில் இருக்க ராகு கும்ப ராசிக்கு வந்துடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமா வந்துடும். கேது வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்க கேது 10ஆம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இது வந்து ஒரு நல்ல ஒரு ராகு கேது பயிற்சிங்க. 4ல் ராகு வந்து இருக்கக்கூடாது தான், ஆனால் குருவோட பார்வையில் இருக்கிறனால இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராகுவாக தான் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அம்மாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை அப்படியே எட்டி பார்த்துட்டு போகும். சரிங்களா? உங்களுக்கே கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் பாவகிரகம் இருக்கக்கூடாது. பாவகிரகம் சனி, ராகு, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கேது இதெல்லாம் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, அடிக்கடி வேலை விஷயமா தொழில் விஷயமா அலைச்சல் திருச்சல் ஏற்படுறது, அலைச்சல் திருச்சல் அங்கங்கன்னு போயிட்டு வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாவகிரகம் 4ஆம் இடத்துல இருந்தால் தான். சரிங்களா? அப்போ அலைச்சல் திருச்சல் இருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற குரு பார்வை இருக்கிறனால வேறு என்ன நல்லது பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வாகனத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்க. இப்போ வாகனம் வந்து பழசாக இருக்குங்க சார், ரிப்பேர் வச்சுட்டே இருக்குது, செலவு வச்சுட்டே இருக்குது, எங்களுக்கு வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டங்களுக்கு நடக்குமான்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான rahu ketu peyarchi. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கி போடலாம், ஒரு இடம் பார்த்துருக்கீங்களா, அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சொத்து வாங்குறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது அசைகிற சொத்தாக இருந்தாலும் சரி, அசையாத சொத்தாக இருந்தாலும் சரிங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, டூ வீலர் வச்சுருக்கவங்க காருக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ 10ஆம் இடத்துல கேது 10ல் இருந்துச்சுன்னா தொழில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 10ஆம் இடங்கிறது உபஜயஸ்தானம். அந்த இடத்துக்கு கேது வந்து சிம்மராசியில் இருக்கிறனால தொழில் ஆரம்பிக்கணுன்ட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏற்கனவே இப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கோங்க சார், தொழில் நல்லபடியாக போக மாட்டேங்குது, நாங்கள் தொழிலை சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கோம், தொழிலை மாற்றலான்ட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்குலாம் தொழிலை மாற்றுறதுக்கு உண்டான அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்துக்கு உண்டான கிரகம் தான் கேது. சரிங்களா? கேது வந்தாலே ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால அரசியல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, எதிர்பாராத வளர்ச்சி. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய உங்களுக்கு வருமானம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டம்னே உங்களுக்கு சொல்லிடலாம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை வேலை விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மதிப்பு மரியாதையில் தேடி வரும் இந்த டைமில். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு வந்து எங்கே இருக்காருன்னு பாருங்கள், கேது எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ மேக்ஸிமம் கும்பராசிலையும் உங்களுக்கு சிம்மராசியில் கிரகம் இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு வரும். சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துக்கு பாவ கிரகம் வரும்போது அந்த கிரக காரகத்துவம் மூலமாக சில பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ சிம்ம ராசியில் வந்து சூரியன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தந்தையோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், தந்தையோட கருத்து வேறுபாடு வரும். சந்திரன் இருந்துச்சுன்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கும்பத்திலையும் சிம்மத்திலையும் கிரகம் சூரியன் இருந்தால் தந்தையோட ஆரோக்கியம் கெட்டு போகும், சந்திரன் இருந்தால் அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போகும், செவ்வாய் இருந்தால் சகோதரனோட பகை, சகோதரனோட கருத்து வேறுபாடு, இல்லை நீங்களே போய் விபத்தில் போய் மாட்டுறது, விபத்து சந்திக்கிறது, ரத்த சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்துறது, இதெல்லாமே இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது காம்பினேஷன் தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து புதன் ராகு புதன் சேர்க்கை கேது இருந்துச்சுன்னா இந்த தோல் சம்பந்தமான பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதனால் ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காங்க, சிம்ம ராசிலையும் கும்ப ராசியிலும் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு 100% நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதில் டவுட்டே கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், நீங்கள் அடுத்து எந்த விஷயத்தில் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், நீங்கள் எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, இது அத்தனை விஷயமே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஜாதகம் பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.